தமிழகத்தில் உள்ள பல்வேறு தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டல் மிரட்டப்பட் விடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்வேறு தனியார் பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் டிப்ஸ் கல்வி நிறுவனம், அதாவது இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் என்ற பெயரில் தனியார் பல்லூரியா தனியார் பள்ளியானது இயங்கி வருகிறது. இந்த நிலையில் மின்னஞ்சல் மூலமாக அந்த பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் சேலம் மற்றும் ஈரோடு ஆகிய பள்ளிகள் பள்ளிகள் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை அந்த பள்ளிகள் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு குறுஞ்செய்தி மூலமாக தகவல் அனுப்பப்பட்டது. இது குறிப்பா பாதுகாப்பு காரணம் கருதி இன்று பள்ளிக்கு விடுமுறை அளிப்பதாகவும், குறிப்பா இங்கு பள்ளிக்கு மாணவர்கள் வந்த அதே வாகனங்களில் மீண்டும் பல் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என அந்த குறுஞ்செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அடிப்படையில் தற்போது சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் பப்ளிக் பள்ளியில் தற்போது காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டிருக்காங்க. குறிப்பா இன்று காலை பள்ளிக்கு வந்த மாணவர்கள் மீண்டும் அதே வாகனங்களில் மீண்டும் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல தற்போது வெடிகுண்டு நிபுணர்கள் இந்த பள்ளி வளாகம் முழுவதுமாக பல்வேறு பகுதிகளில் சோதனையிட்டு வந்துட்டு இருக்காங்க. மோப்பநாய் ரூபி உதவியுடன் ஒவ்வொரு வகுப்பறை மற்றும் பள்ளிகளுடைய அலுவலக அறைகளில் சென்று தற்போது சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சோதனையின் காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெற்றோர்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம் என கல்லூரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள கல்வி கல்வி நிறுவனங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த பள்ளி வளாகம் முழுவதுமாக காவல்துறையினர் குறிப்பாக மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அந்த பள்ளி வளாகம் முழுவதுமாக தற்போது சோதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அனைவருமே தற்போது வெளியேற்றப்பட்டு அந்த வகுப்பறைகள், பள்ளியுடைய அந்த அலுவலக அறை ஆகியவற்றில் தற்போது வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் சேலம் மற்றும் பல்வேறு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் பள்ளி செயல்படக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு மட்டும்தான் இந்த வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரியாஸ். தமிழகத்தில் உள்ள பல்வேறு தனியார் பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளங்கோவனிடம் கேட்கலாம்.
இளங்கோவன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக தமிழகத்தின் பிரபலமான தனியார் இன்டர்நேஷனல் பள்ளிகளில் இன்று காலை வெடிகுண்டு மிரட்டல் இருப்பதாக மர்ம நபர்கள் தெரிவித்த தொடர்ந்து பள்ளிகளில் வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர் தீவிர சோதனையை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஈரோடு சென்னிமலை சாலையில் உள்ள பிரபலமான இந்த இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் பள்ளிகள் பள்ளிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் வெடிகுண்டு மிரட்டல் குறித்த தகவல்கள் வந்தவுடன் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் உடனடியாக காலையில் பள்ளிக்கு வந்த வாகனங்கள் வீட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டன. பெற்றோர்களது தொலைபேசி எண்கள் எண்ணுக்கு குறுஞ்செய்தி வாயிலாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையே இந்த சம்பவம் குறித்து பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹரிடம் புகார் தெரிவித்த நிலையில் எஸ்பி ஜவஹர் உத்தரவின் பேரில் வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர் மோப்பானை மற்றும் மோப்பனை பெண் உள்ளிட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட போலீசார் பள்ளியின் வளாகம், வகுப்பறை, மைதானம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் வெடிகுண்டு இருக்கின்றன குறித்து தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இந்தியன் பப்ளிக் பள்ளியில் வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை பெற்றோரிடம் ஏற்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி இளங்கோவன்.